Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks. நாம் இந்த வீடியோவில் தமிழ் நியூ இயருக்கு கனி காணுதல் எப்படி, தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு என்னெல்லாம் வச்சு சாமி கும்பிடணும், என்ன பொருள்லாம் வாங்கணும்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 11 திங்கக்கிழமை அன்னைக்கு பிறக்குது. அதற்கு முன்னாலே நாம இந்த கனி காணுதலுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு வச்சிடணும். தமிழ் நியூ இயருக்கு முன்னாள் நைட்டே ஒரு தாம்பாளம் எடுத்துட்டு அதுல மா, பலா, வாழை, முக்கியமா இந்த 3 கனிகளை வைக்கணும். அது மட்டும் இல்லாம மற்ற கனிகளையும் வைக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம், நெல்லிக்காய், வெத்தலை பாக்கு, நகைங்க, பணம், மஞ்சள் குங்குமம், இதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கணும். முக்கியமா அந்த தட்டுல நம்ம முகம் பார்க்குற கண்ணாடியையும் வைக்கணும். அந்த கண்ணாடிய நகையால அலங்காரம் பண்ணி வச்சா இன்னுமே சிறப்பு. நாம ரெடி பண்ணி வச்ச இந்த தட்டை நாம எங்க தூங்க போறோமோ அந்த ரூம்ல வச்சிருங்க. நீங்க தூங்கி எழுந்ததுமே கண்ணு திறந்ததும் முதல்ல அந்த தட்டை தான் பார்க்கணும், வேற எதையும் பார்க்க கூடாது. அந்த தட்டை பார்த்துட்டு அதுல இருக்கிற கண்ணாடியை எடுத்து நம்ம முகத்தை பார்த்துட்டு கடவுள்கிட்ட இந்த வருஷம் எங்களுக்கு நல்லதா இருக்கணும், நாங்க நினைச்ச காரியங்கள் நடக்கணும், வாழ்க்கை அமைதியா ஹாப்பியா இருக்கணும்னு வேண்டிக்கணும். அப்புறம் போய் குளிச்சுட்டு வந்து முன்னாலே பூஜை ரூமை ரெடி பண்ணி வச்சிருப்போம்ல, அதனால பூஜை ரூம்ல இந்த தட்டை கொண்டு போய் வச்சிடுங்க. அது கூட ஒரு தட்டுல துவரம் பருப்பு, பச்சரிசி, புளி, வெல்லம், உப்பு, மிளகா இதையும் கொண்டு போய் வச்சிடுங்க. அன்னைக்கு 6 வகையான டேஸ்ட் இருக்கிற சமையல் செஞ்சு சாமிக்கு படைச்சு சாமி கும்பிடலாம். இல்லை சமையல் ஆஃப்டர்நூன் தான் பண்ணுவோம்னா காலையில வெறும் பால் மட்டும் வச்சு சாமி கும்பிடலாம். அன்னைக்கு 6 வகையான சுவை கொண்ட சமையல் செய்யறது ரொம்பவே விசேஷம். ஆனா நாம நல்ல நாள்ல கசப்பு செய்ய மாட்டோம்ல, அன்னைக்கு மட்டும் தாராளமா கசப்பு செய்யலாம், கண்டிப்பா செய்யணும். அன்னைக்கு நிறைய பேர் வேப்பம்பூ ரசம் செய்வாங்க, மாங்காய் போட்டு பச்சடி செய்வாங்க. இது ரெண்டுமே ரொம்ப விசேஷம். ஓகே, சாமி கும்பிட்டாச்சு. என்ன அன்னைக்கு வாங்கலாம்னா உப்பும் மஞ்சளும் தான் வாங்கணும். உப்பு மகாலட்சுமிக்குரியது. உப்பு நிறைஞ்சு இருக்கிற இடத்துல மகாலட்சுமி இருப்பான்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு உப்பு வாங்குனா மகாலட்சுமி வருஷம் ஃபுல்லா நம்ம வீட்டில் இருந்து பணத்தட்டுப்பாடு இல்லாம செய்வாங்கன்னு அர்த்தம். பெண்கள் தீர்க்க சுமங்கலியா இருக்கிறதுக்காகவும் வீடு மங்களகரமா இருக்கிறதுக்காகவும் மஞ்சள் வாங்கணும். வீட்டில் பெரியவங்க இருந்தா அவங்க காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிக்கோங்க. சின்ன பசங்க இருந்தா அவங்கள ஆசிர்வாதம் பண்ணி காசு கொடுங்க. அத அவங்களோட உண்டியல்ல போட்டு சேர்க்க சொல்லுங்க. இன்னைக்கு நீ உண்டியல்ல பணம் போட்டு சேர்த்தா வருஷம் ஃபுல்லா உனக்கு பணம் கிடைக்கும். நீ நிறைய சேவிங் பண்ணலாம்னு இப்பவே சொல்லி கொடுங்க. இந்த புத்தாண்டு உங்களுக்கும் உங்க குடும்பத்துல உள்ளவங்களுக்கும் மகிழ்ச்சியான புத்தாண்டா அமையணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். உங்க எல்லோருக்கும் என்னோட இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.